ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பானுவின் அம்மா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், தேன் வீடியோ. இந்த தேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நயம் தேன். தென் மாவட்டத்தில் உள்ள நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் எடுத்த தேன். இது வந்து நம்மளுக்கு வந்து கொரியர் மூலயமா நம்ம வந்திருக்கு. பானுஸ்ரீ அப்பா இது வந்து இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணுறாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்க, ஒரு 2 வருஷமாக விட்டுட்டாங்க. திருப்பி அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு லிட்டர் வாங்கியிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 2 லிட்ரு போயிடுச்சு, இன்னொரு லிட்ரு ஆர்டரில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 1 லிட்ரு கேனை வந்து நான் வாங்கிக்க போகிறேன். எதுக்கு அப்படின்னா, நான் இதில் வந்து பேரிச்சம்பழம் அப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, இந்த மாதிரி நட்ஸ் ஐட்டங்களை ஊற வச்சு நான் சாப்பிடுவேன். அது எனக்கு வந்து ஹெல்த்து, அதாவது ஓடிட்டே இருக்கிறதுனால சரியாக சாப்பிட்றதில்ல. சாப்பிடாததுனால எனக்கு வந்து தலை சுற்று வருது அடிக்கடி, கை கால் நடுக்கங்கள்லாம் வருது. அதனால் இதில் வந்து நான் நட்ஸு எல்லாம் இதை சாப்பிட்டா கூட நம்மளுக்கு போதும். நிறைய சாப்பிடணும், சாப்பாடு நிறைய சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்க முடியாது. அதனால் இதை போட்டு சாப்பிட்டாலே நம்மளோட ஹெல்த் ரொம்ப அழகாக நல்லாயிருக்கும். அதனால இந்த 1 லிட்டர் தேனை அவங்க அப்பாட்ட கேட்டு நான் வாங்கிக்கிட்டேன்.
அதான் நான் தான்.
இதாங்கய்யா, இதை நான் வாங்கிக்கிட்டேன். இதை நான் ரெடி பண்ணுவேன். நான் ரெடி பண்ணும்போது உங்கள்கிட்ட காட்டுறேன். பேரிச்சம்பழம் அவங்க அப்பாவை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு பேரிச்சம்பழம் மட்டும் வாங்கி தரேன், ஊற வச்சு சாப்பிடுன்னு இருக்காங்க. ஓகேன்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் இன்னொன்று விஷயம் பண்ணுவேன். என்னென்னா, நம்ம நெல்லிக்காய் இருக்குது பாருங்களேன். அந்த நெல்லிக்காய் வந்து வாங்கிட்டு வந்து, பெரிய நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் கிடையாது. அதை வாங்கிட்டு வந்து இட்லி பாத்திரத்தில் ஆவிலே வேக வைப்பேன். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு நம்ம அதை அமுக்குனாலே நல்லா வெந்துருச்சுன்னா வெடிச்சிரும். வெடிச்சோடனே அதை அப்படி அமுக்குனா ஃப்ரெஷ் பண்ணாலே உள்ளே உள்ள விதை தனியாக வந்துடும். 4 பீஸாக 4-5 பீஸாக நம்மளுக்கு கிடைக்கும். அதை எடுத்து என்ன பண்ணணும், தேன் இருக்குது பாருங்கள், ஒரு பாட்டில்லையோ அல்லது ஒரு சில்வர் பாத்திரத்துலையோ ஊற்றி வச்சுட்டு தேனை அதில் அந்த நெல்லிக்காயை போட்டு நல்லா வெயிலில் காய வைக்கணும்.
அம்மா.
ஒரு 10 நாள் நல்லா இந்த தேன் எல்லாம் போட்டு வெயிலில் காய வச்சிங்க அப்படின்னா சூப்பராக ஊறிடும். அதை ஊறினதுக்கு பிறகு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி 1 அல்லது 2 சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல எந்த விதமான நோயும் நம்மளுக்கு வராது. எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஹீமோகுளோபின் லெவல், இரும்பு சத்து எல்லாமே நம்மளுக்கு அதில் இருக்குது. அதையும் நான் பண்ணுவேன். அதுக்காக தான் இந்த தேனை வந்து நான் அவங்க அப்பாட்ட கேட்டு வாங்கி வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் தேன் வேணும் அப்படின்னா நான் கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா இது உண்மையான ஒரிஜினல் தேன். இவங்க அப்பா கம்பெனியில் உள்ளவங்க வந்து கேட்பாங்க. இப்போ கூட 2 வருஷமாக பண்ணாததுனால கேட்டுகிட்டே இருந்தாங்க. திருப்பி அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்ன உடனே 3 ஆர்டர் டக்கு டக்குன்னு போயிடுச்சு. அதனால நானும் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டிலே இன்னும் அவங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண தேன் இன்னும் இருக்குது. ஒன்றுமே செய்யலை, அப்படியே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அது நான் அப்பப்போ ஏதாவது தீக்காயம் ஏதாவது பட்டுருச்சுன்னா அதில் போடுறதுக்காக வச்சுருக்கேன். தேன் போட்டால் தீக்காயம் இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக வராது, அப்படியே அமுங்கிரும், நல்லாயிருக்கும். அதுக்கு அந்த யூஸ்க்காக நான் கொஞ்சமாக தான் இருக்குது, அதை நான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இந்த தேன் வேணும், மலை தேன், ஒரிஜினல் தேன் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறோம். இங்கே பாருங்கள், சூப்பரான தேன். நாளைக்கு வந்து இதில் நான் பேரிச்சம்பழம் எல்லாம் எப்படி போட்டு வைக்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், 3 பாட்டில் இருக்குது இப்போதைக்கு. 3 பாட்டில் இருக்குது. இதை மட்டும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன் எனக்கு வேணுங்கிறதுக்காக. இது வந்து உடைக்கலை, எதுவுமே பிரிக்கலை, அப்படியே இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அப்படி தான் மூடி போட்டு நல்லா அழகாக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. சூப்பராக அனுப்பியிருக்காங்க. ஒரிஜினல் நயம் தேன். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1200 ரூபா ஒரு லிட்டர். அரை லிட்டர் நம்மளுக்கு வந்து 600 ரூபா. இது வந்து ஒரு லிட்டர் 600 ரூபாய்க்கு நம்மளுக்கு ஒரு நயம் தேன். மலையில் போய் கஷ்டப்பட்டு எடுத்து கொண்டு வந்த நம்மளுடைய தேன், ஒரிஜினல் தேன், மேற்கு தொடர்ச்சி மலையில். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி. நம்ம அம்மா ஊர் வந்து தென்காசி மாவட்டம். பிரிச்சுட்டாங்க இல்லையா, மலை அடிவாரத்தில் தான் நம்ம அம்மா வீடு இருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி தான் அவங்க அப்பா வீடு. அங்கே தான் நம்மளுக்கு வந்து அங்கே உள்ள மலையில் எடுத்த தேன் இது. ஒரிஜினல் தேன், சூப்பர் தேன். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் அனுப்பிச்சி வைப்போம். இங்கே பார்த்துக்கோங்க, அழகான தேன்.
சாரி, உங்களை கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சுட்டேன்.
பானு சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னால், நானுமே சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லாம் நாங்கள் வந்து காட்டில் போய் நாங்கள் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம். அதே டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. சூப்பரான ஒரிஜினல் தேன், நம்பி வாங்கலாம். உங்களுக்கு வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணி வைப்போம். அவ்வளோதான், பாய்.
நீங்க என்ன பண்ணிட்டு?